ஹலோ மக்களே, இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு எபிசோடாக வந்து இன்றைக்கி மகாநதி அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுல பயங்கர ஹாப்பிங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு அழகான விஷயம். அதை பார்க்க மாட்டாங்கன்றது நமக்கு தெரியும். இன்றைக்கே பார்த்தாங்கன்னா என்ன கதை முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். அது அழகாக நம்ம டைரக்டர் வந்து எடுத்திருந்தாங்க. குட்டி காவேரிக்கும் பெரிய காவேரிக்கும் பாண்டிங் கிரியேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது அதை அந்த குழந்தை தன்னை அறியாமையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரியோட அட்டாச்ட் ஆயிடுச்சு. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். காவேரிக்கு தெரியாது, குழந்தைக்கும் தெரியாது இல்லையா? விஜய்க்கு தெரியும். ஆனால் காவேரிக்கு விஜய்க்கும் குட்டி காவேரி அம்முவுக்கும் தெரியாமல் இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு பாண்டிங் கிரியேட் ஆச்சு பார்த்தீங்களா? அதுதாங்க அம்மா புள்ள பாசன்றது. அது அழகாக வந்து எடுத்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அது முக்கியமான பாயிண்ட்டு நான் சொல்வேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்துட்டு விஜய் பயங்கர டென்ஷனாக இருக்கார். ஏன் அப்படின்னா, குழந்தைய விட்டு வந்துட்டோம், அவன் வந்து நம்ம போகாதீங்கப்பா இங்கேயே இருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து அதை கேட்கவே இல்லையே, கேட்காம நம்ம வந்து வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பயங்கரமாக வந்து வருத்தப்படுறாரு. வீட்டில் எல்லாம் பயங்கர ஒரே பரபரப்பாக டென்ஷனாக இருக்கார். அப்போ செல்வி இருக்காங்க இல்லையா, வீட்டில் வேலை செய்கிறவங்க, அவங்க வந்து ஏன் டென்ஷன் ஆகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பொம்பளை பிள்ளைய பெற்றாச்சுன்னா அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இருக்குது, கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன பண்ண போகிறீங்களோ அப்படின்னு, ஸ்கூலில் விட்டு வந்ததுக்கு இந்த மாதிரி பதட்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அதேமாதிரி தாத்தா சொல்லுவார், இப்போ இருந்தே பழகிக்கப்பா, பொண்ணு ரொம்ப அட்டாச்சாக இருக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய்கிட்ட தாத்தா சொல்லுவார். அவர் பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு இப்போ ஒரே பரபரப்பாக இருப்பார் விஜய். அது சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. எனக்கு பயங்கர ஆஹா சூப்பரில் அப்பா பொண்ணு பாண்டிங் கிரியேட் பண்ணுறது ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதான். அது நேச்சுரலாக வர்றது. அது வந்து அழகாக வந்து நம்ம விஜய்க்கும் அம்முவுக்கும் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயே பயங்கரமாக டைரக்டர் வந்து கொண்டு வராங்க. அது விஜய் காவேரி ரெண்டு பேருக்கிட்டேயுமே குழந்தைய வந்து அந்த அளவுக்கு அட்டாச்சாக கொண்டு வரும்போது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குழந்தை வந்து விஜய் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு காவேரி முக்கியம் தானே. அப்போ வந்து அம்மான்னு தெரியாமையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை வந்து காவேரியோட அட்டாச்சாக இருக்க போகிறாங்க. காவேரியை பற்றி அதிகமாக வந்து குழந்தை வந்து பேச போகிறாங்க விஜய்கிட்ட அப்படின்னு சொல்லி தோணுது. நிறைய விஷயங்கள் பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுதுங்க. எது எப்படியோ இன்றைக்கி எபிசோடில் வந்து விஜய் காவேரி மூணே பேர் தான், குட்டி பாப்பா மூணே பேர் தான் ப்ரெசன்ஸ் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது செம ஹாப்பியாக வந்து இன்றைக்கி எபிசோடை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ரொம்ப இன்றைக்கி நான் புது ப்ரொமோ ஒன்று எதிர்பார்க்குறேன். அது கொடுப்பாங்களாக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொடுத்தா நல்லாயிருக்கும். இந்த புது ப்ரொமோ ஏதாவது ஒன்று பயங்கரமாக ஒரு அனல் பறக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லவ் கொண்டு வந்தாங்க அப்படின்னா நல்லா பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். என்ன மக்களை சொல்கிறீங்க?